வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். வேதமே வெளிச்சம், என் பாதைக்கு அது தீபம். அது காட்டும் பாதையில் நித்தமும் நடந்திடுவேன். அது என்னை மகிமையில் சேர்த்திடும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க அழைப்பு. அசிரியா ராஜாவுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், அவனோடு கூட இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருப்பவர்கள் அதிகம். அவனோடு இருப்பது மாம்சபுயம், நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தத்தை நடத்த நம்மோடு இருக்கிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர்தானே. இன்று காண்கிற எகிப்தியனை இனி காண்பதில்லை என்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். அநேகருடைய வாழ்க்கையிலே பயம் நிறைந்த ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். சில வேளைகளிலே பொருளாதாரத்தில் குறைவுபட்டு கலங்கி பயந்து வாழுகிற சில கூட்டத்தாரை நாம் பார்க்க முடியும். கடன் பிரச்சனையினாலே ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி அழுது புலம்புகிற, ஓடி ஒளிகின்ற சில குடும்பத்தை நாம் கண்டிருக்க முடியும். இன்னும் பலவிதமான சூழ்நிலைகளிலே சோதனையின் மத்தியிலே துவண்டு போகிற இருதயத்தை நாம் கண்டிருக்க முடியும். ஆனால் இவற்றினூடே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் நமக்குள்ளே பெரிய அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இங்கே அசிரியா ராஜாவுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், யுத்தத்திற்கு ஆயத்தப்படுகின்ற ஒரு காட்சி. அசிரியா ராஜாவோடு கூட இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அதிகம் என்று சொல்லுகின்ற ஒரு திடப்படுத்ததான ஒரு வார்த்தை. அது மாத்திரமல்ல, அவர்கள் தங்கள் சுய பலத்திலே நிற்கிறார்கள், மாம்சபுயத்திலே நிற்கிறார்கள். நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர் நம்ம தேவனாகிய கர்த்தர் என்பதை நாம் அறிந்து ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறவராக, திடப்படுத்துகிறவராக காணப்படுகிறார் என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உனக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கின்ற எந்த ஒரு நபராயிருந்தாலும் ஆவியானவர் உனக்காக யுத்தம் பண்ணுகிறார். இன்று காண்கிற எகிப்தியனை இனி நீ காண்பதில்லை என்ற வார்த்தை உங்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும். நாம் இன்னும் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது, எலிசாவின் வேலைக்காரன் வெளியே வந்தபோது அவர்களை சுற்றிலும் இராணுவ வீரர்கள் நிற்பதை அவன் கண்டு, ஐயோ எஜமானே என்று எலிசா என்று தேவனுடைய மனிதனிடத்தில் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஆனால் எலிசா சொல்லுகிறார், பயப்படாதே, அவர்களோடு கூட இருப்பதை இருப்பவர்களை காட்டிலும் நம்மோடு கூட இருப்பவர் பெரியவர் என்று சொல்லி அந்த வேலைக்காரனுடைய கண்களை திறக்கும்படியாய் அவன் ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ளுகிறான். அவன் கண்கள் திறக்கப்பட்ட பொழுது எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான ரதங்களும் குதிரைகளும் நின்று கொண்டிருக்கின்ற காட்சியை பார்ப்பதை நாம் வேதத்திலே அறிந்து கொள்ளுகிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சார்ந்து வாழுகின்ற பொழுது, அவரை நம்பி நிற்கின்ற பொழுது, அவர் உனக்காக யுத்தம் பண்ணுகிறவராக இருக்கிறார். எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்ற அந்த அனுபவத்திலே கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை இனி நீங்கள் ஒருபோதும் காண மாட்டீர்கள் என்ற வார்த்தையின்படி உன்னோடு கூட போராடி கொண்டு இருக்கிறவர்களை ஆண்டவர் அமிழ்த்து போடுகிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவரை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? ஆண்டவர் எனக்காக யுத்தம் பண்ணுகிறார், என்னை சுற்றிலும் தம்முடைய அக்கினியை மதிலாய் இறங்க பண்ணியிருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கூட நாம் காணப்படுகிறோமா? உலகத்தில் உள்ளவைகள் எவ எதுவும் நம்மை சேதப்படுத்த முடியாது என்ற நம்பிக்கையிலே நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்கும்படியாய் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அழைத்திருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். அவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமீன், ஆமீன்.